என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 21/6/2025 சனிக்கிழமை, சனிக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசி. பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, தீராத பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க, தொடர்ச்சியாகவே இருக்குங்க. இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் ஊருக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இல்லை பெருமாளுடைய ஆலயம் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஆலயத்தில் பெருமாளுடைய சன்னதி இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி அவல் கடையில் கிடைக்கும், பொறி கடை இருந்தால் கடையில் அந்த அவல் வாங்கிருங்க. அந்த அவல் வாங்கி ஒரு பொடி அவல் வாங்கி ஒரு சின்ன பாத்திரத்தில் ரெடி பண்ணிட்டு கொஞ்சோண்டு துளசி, முடிஞ்சால் பானக்கரம், வெல்லம் தண்ணி எலுமிச்சம்பழங்கள் தான் பானக்கரம் ரெடி ஆயிரும். உங்கள் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு போயிட்டு அங்கே இருக்க பட்டாச்சாரியார்ட்ட கொடுத்து உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறேன். அந்த அவல் பானக்கத்தை சுவாமிக்கு நிவேதானம் பண்ண சொல்லுங்க. அதன் பிறகு அந்த பானக்கம் அந்த அவலை அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுங்க. நீங்களும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கிறீங்க. ஆனால் இதை செய்கிறதுனால தீராத பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக படிப்படியாக ஒவ்வொரு ஏகாதசியும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இந்த ஏகாதசி ஏகாதசி இதை செஞ்சுவாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன், ஏகாதசி வீடியோ. தீராத பிரச்சனைகள் கண்டிப்பாக படிப்படியாக தீருங்க. இந்த பெருமாள் இருக்கார் இல்லையா, அப்போ நீங்கள் என்ன செய்யணும், நமோ நாராயணாங்கிற நாமத்தை, நமோ நாராயணாய என்ற நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் நமோ நாராயணாய அந்த மந்திரங்கள் சொன்னாலே போதுங்க மனசார. வேற ஒன்றும் இல்லை, நான் அவல் வாங்க வேண்டியது, கொஞ்சோண்டு பானக்கரம் வச்சு துளசி போட்டு அர்ச்சனை பண்ணி அவ்வளோ போதுமான விஷயமாச்சு. கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரி, நம்மக்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா காலையில் 9 மணிலேருந்து 11 மணிக்குள்ளாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதுக்கு உங்களுடைய பேர், தேதி, மாதம், வருஷம், பிறந்த நேரம். சரியாக யாரும் பிறந்த நேரத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பிறந்த நேரம் ஏஎம்மா பிஎம்மா அப்படிங்கிறத கொடுத்துருங்க. பிறந்த ஊர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அதே நம்பர் தான் ஜிபே நம்பர், அதில் நீங்கள் பணம் அனுப்பிக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய நேரம் இரவு 8:30லிருந்து 9 மணி வரைக்கும் இரவு நேரத்தில் தாங்க. மற்ற நேரங்களில் கால் பண்ண வேணாம். நான் உங்களுக்கு ஜாதகம் அனுப்பி வாட்ஸ்அப்பில் எல்லாம் கொடுத்துருவேன். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டு போடுங்க, அதற்கான தீர்வும் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம வந்து தசா புத்தி பலன், உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரக நிலைகளில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கான பரிகாரங்கள், உங்களுடைய தடைகள் முழுமையாக நிவர்த்தி ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பி ஜாதகம் பார்க்கலாம், நல்லது நடக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்து அப்படின்னா நீங்கள் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama ஜோதிடர். நன்றி, வணக்கம்.